கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த 12வது மாதத்தில் முதல் நாளில் ஆண்டவர் என்னோடு என்ன வார்த்தையை பேசவிருக்கிறார், என்ன வாக்குத்தத்தத்தை கொடுக்க இருக்கிறார், இந்த வருடத்தின் கடைசி மாதத்தில் வந்துவிட்டேன், அவருடைய வார்த்தை என்னவா இருக்கும் என்று அங்கலாய்ப்போடு அமர்ந்து இன்றைக்கு ஆண்டவர் என்னோடு பேச போகிறார் என்று விசுவாசத்தோடு அமர்ந்திருக்கிற உங்களுக்கு அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை நாம் வாசிக்கும் முன்னே நான் வாசித்த ஒரு காரியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு இடத்தில் இப்படியாய் வாசித்தேன். டிசம்பர் மாதம் என்பது 2 நிறங்கள் கொண்ட மாதம். ஒரு பக்கம் வரும் ஆண்டின் நம்பிக்கை, மற்றொரு பக்கம் கடந்த 11 மாதத்தின் நினைவுகளின் நிழல் என்று. எனக்கு பிரியமான தேவஜனமே, இது உலகத்தின் பார்வையில் சரியாயிருக்கலாம். வேதம் நமக்கு என்னத்தை சொல்லிக் கொடுக்கிறது தெரியுமா? ஏசாயா 43ஆம் அதிகாரம் 18-19 வசனம். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஒரு புதிய காரியத்தை செய்வதற்கு ஆண்டவருக்கு புது வருடம்தான் தேவை என்பது இல்லை. இந்த கடைசி மாதத்தில் கூட அவரால் நமக்கான புதிய காரியத்தை செய்ய முடியும். ஆனால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இந்த 11 மாதத்தில் நாம் சந்தித்த கசப்பான அனுபவங்களை நினைப்பதை விட்டுவிட்டு, அல்லது நான் இவ்வளவு ஜெபித்தும் இந்த 11 மாதம் நடக்கவில்லையே, இந்த 12வது மாதத்தில் தான் நடக்க போகிறதா என்று ஒரு சந்தேகத்தையும் தள்ளிவிட்டு, என் தேவன் எனக்காக செய்வார், இந்த கடைசி மாதத்தில் முதல் நாளில் அவர் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், புதிய காரியத்தை செய்வேன், அது தோன்றும் என்று சொல்லி இருக்கிறாரே, நிச்சயம் அவர் எனக்கு செய்வார். ஆந்திரமான என் வாழ்க்கையில் ஆறுகளை வர செய்ய அவரால் கூடும் என்று நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்றால், உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் நீங்கள் எதிர்பார்க்கிற ஒரு புதிய காரியத்தை நிச்சயமாய் செய்வார். ஒருவேளை அந்த புதிய காரியம் நடப்பதற்கு வாய்ப்பில்லாமல் இருக்கலாம், அல்லது அது எப்படி நடக்கும் என்ற கேள்வி இருக்கலாம். ஒன்றை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்னவள் இருந்தால் செய்வேன் என்று சொல்லவில்லை. இல்லை என்றாலும் அது தோன்றும் என்றால் அர்த்தம் என்ன? அது இல்லை உண்மைதான், ஆனால் உனக்காக நான் அதை உருவாக்கி தோன்ற பண்ணுவேன் என்பதுதான் அர்த்தம். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த 12வது மாதத்தில் ஒருவேளை நம்பிக்கையை இழந்து ஆண்டவர் என்ன வார்த்தையை சொல்ல போகிறார் என்று நீங்கள் இருந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு நம்பிக்கையை விதைக்கும்படியாகத்தான் அவர் பேசுகிறார். நீ எதை குறித்தும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. 11 மாதத்தில் நடக்கவில்லையே என்று நடக்காததை நினைத்து நீ புலம்புவதை விட்டுவிட்டு, இந்த மாதத்தில் என் தேவன் எனக்காக செய்வார் என்று விசுவாசத்தோடு அறிக்கை செய்வாயானால், அதாவது என் தேவன் எனக்காக ஒரு காரியத்தை செய்வார், அது இந்த மாதத்தில் தோன்றி இருக்கிறது, அதை நான் பெற்றுக்கொள்வேன் என்று விசுவாசத்தோடு அறிக்கை செய்வீர்கள் என்றால் நிச்சயம் இந்த மாதம் உங்கள் நம்பிக்கை நிறைவேறுகிற மாதமாயிருக்கும். ஆகவே முந்தினவைகளை நினைத்து கஷ்டப்பட்டது போதும், அல்லது வருகிற வருடமாவது எனக்கு ஆசிர்வாதமாய் இருக்குமா என்று நீங்கள் வருகிற வருடத்தை நீங்கள் வருகிற வருடத்தில் கவனம் செலுத்தியது போதும். இந்த ஒரு மாதம் எதற்காக இருக்கிறது? ஆண்டவர் அற்புதத்தை செய்வதற்குத்தானே. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு அநேக புதிய காரியங்களை செய்வாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.